ஓம் நமசிவாய. வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் காண இருக்கும் ஆன்மீக தகவல் பைரவரை பற்றியது. பைரவரை எந்தெந்த ராசியினர் எந்தெந்த கிழமைகளில் எப்படியெல்லாம் வழிபட்டால் நற்பலன்களை பெற முடியும் என்பதை காண இருக்கிறோம். பைரவர் சிவபெருமானின் அறுபத்தி நான்கு திருமேனிகளில் ஒன்றாவார். பைரவரின் வாகனம் நாய். ஆகவே நாம் நாய்களை பைரவா என்று அழைக்கிறோம். பைரவரை சொர்ணாகர்ஷண பைரவர், யோக பைரவர், ஆதி பைரவர், கால பைரவர், உக்ர பைரவர் என்றெல்லாம் அழைக்கிறார்கள். இவர் சிவன் கோவில்களில் வடகிழக்கு திசையில் நின்றவாறு காட்சி தந்து அருள்பாலிக்கிறார். பைரவரை எந்தெந்த ராசியினர் எந்தெந்த கிழமையில் வழிபடலாம் என்பதை பார்ப்போம். ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் பைரவருக்கு வடமாலை சாற்றி ருத்ராபிஷேகம் செய்து வந்தால் திருமணத்தில் இருந்த தடைகள் அனைத்தும் விலகி விரைவில் திருமணம் கைகூடும். கடன் சுமையால் துன்பப்பட்டவர்களுக்கு கடன் தொல்லைகள் தீரும். மேலும் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் புனுகு சாற்றி முந்திரி மாலை அணிவித்து வருவதன் மூலம் பல நன்மைகளையும் பெற முடியும். சிம்ம ராசியினர் ஞாயிற்றுக்கிழமையில் இதனை மேற்கொள்வதன் மூலம் முன்னேற்றத்தையும் அடைய முடியும். திங்கட்கிழமைகளில் வில்வ இலைகளை கொண்டு பைரவருக்கு அர்ச்சனை செய்வதன் மூலம் சிவபெருமானை அருளை முழுமையாக அடையலாம். சங்கடஹரா சதுர்த்தி அன்று பைரவருக்கு பன்னீர் அபிஷேகம் செய்து சந்தனக்காப்பு சாற்றி வழிபட்டு வந்தால் கண் பார்வை சம்பந்தப்பட்ட நோய்கள் நீங்கும். கடக ராசியினர் திங்கட்கிழமையில் பைரவரை வழிபடுவதன் மூலம் யோக பலன்களை அடையலாம். செவ்வாய்க்கிழமையில் மாலை வேளையில் பைரவருக்கு மிளகு தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலம் இழந்த செல்வங்களை திரும்ப பெற முடியும் என்று நம்பப்படுகிறது. செவ்வாய்க்கிழமையன்று மேஷம் மற்றும் விருச்சிக ராசியினர் பைரவரை வழிபடுவதன் மூலம் நற்பலன்களை பெறலாம். புதன் கிழமைகளில் பைரவருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலம் பூமி, நிலம் சம்பந்தப்பட்ட லாபங்கள் அதிக அளவில் பெற முடியும். கன்னி மற்றும் மிதுன ராசியினர் புதன்கிழமைகளில் வழிபடுவது மிகவும் உகந்தது. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பைரவருக்கு விளக்கேற்றி வழிபடுவதன் மூலம் பில்லி, ஏவல், சூனியம் போன்ற பாதிப்புகளிலிருந்து விடுபடலாம். தனுசு மற்றும் மீன ராசியினர் வியாழக்கிழமைகளில் பைரவரை வணங்குவது சிறப்பு வாய்ந்தது. வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் வில்வ இலைகளை கொண்டு பைரவருக்கு அர்ச்சனை செய்து வந்தால் செல்வம் பெருகி சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கும். ரிஷபம் மற்றும் துலாம் ராசியினர் வெள்ளிக்கிழமைகளில் வழிபடுவது சிறப்பான யோக பலன்களை அவர்களுக்கு கொடுக்கும். மகரம் மற்றும் கும்ப ராசியினர் சனி பகவானின் தாக்கத்திலிருந்து விடுபட்டு நன்மைகள் அடையலாம். சனிக்கிழமைகளில் பைரவரை வழிபடுவது மேலும் சிறப்பு வாய்ந்தது. மேற்கண்ட நாட்களில் பைரவரை வணங்குவதன் மூலம் சகல ஐஸ்வர்யங்களையும் பெறலாம். காணொலியை கண்ட அனைவருக்கும் மிக்க நன்றி.